வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி மசாலா இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம மசாலா இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நான் இட்லியை வந்து ஒரு நாலு இட்லியை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வறுத்தா போதும் போதும் இறக்கிடலாம். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறிட்டு நான் ஒரு டீஸ்பூன் பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். பூண்டு வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு பொடி வெங்க வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி போட்டுருக்கலாம். சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன். இப்போ வந்து ரெண்டு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இப்போ வந்து உப்பு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா கிரேவி மாதிரி வந்துடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இட்லியை போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருந்த இட்லியை வறுத்து வச்சுருந்ததை இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா இட்லி இட்லி ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்களும் மீதம் இருந்ததுன்னா, இட்லி இருந்ததுன்னா இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடு செய்து கொடுக்கலாம். நம்ம காலையில் டிஃபனாகவும் வச்சுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், மசாலா இட்லி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.